الحمد <سؤال> لله رب العالمين اللهم صل على سيدنا محمد وعلى سيدنا محمد وبارك وسلم عليه اللهم تحب العفو يا كريم يا رحيم يا الله اللهم لك الحمد لك الشكر يا رحمن يا رحيم يا الله اللهم انا نسالك الحدى والتقى والعفاف والغنى برحمتك يا رحمن الراحمين اللهم يا اول الاولين ويا اخر الاخرين ويا ذا القوه المدين ويا راحم المساكين برحمتك يا ارحم الراحمين اللهم زدنا ولا تنقصنا اكرمنا ولا تحمنا سرنا ولا توصر علينا وارنا وارنا برحمتك يا ارحم الراحمين اللهم اغفر لنا اللهم اغفر لنا اللهم اغفر لنا ذنوبنا خطايانا قلنا يا رب العالمين اللهم اجرنا من النار அனைத்து செய்த சிறிய பெரிய பாவங்களையும் மணித்து விடியா யா ல்லா எங்கள் பெற்றோர்கள் செய்த பாவங்களை மன்னித்து விடியா என் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடைய பாவங்களை يا الله யா الله எங்கள் சொந்தக்காரருடைய பாவங்களை மன்னித்து விடியா எங்கள் உற்றார் உறவினர்களுடைய பாவங்களை மன்னித்து விடியா அல்ல யாரெல்லா இந்த உலகிலே யார் யாரெல்லாம் முஸ்லிமாக வாழ்கின்றார்களோ அவர்களுடைய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்து விடியா அல்ல யாரெல்லா நீ மன்னிக்காவிட்டால் ஒருபோதும் ஒரு நபரும் எங்களை பா எங்களுடைய பாவங்களை மன்னிக்க மாட்டார்கள் யாரெல்லா யாரெல்லா முழுக்க முழுக்க பாவத்திலே முழுகி இருக்கிறோம் யாரெல்லா எங்கள் பாவங்களை மன்னித்து விடியா அல்ல யாரெல்லா யாரெல்லா நீ கப்பூராக இருக்கிறாய் யாரெல்லாம் எங்கள் பாவங்களை மன்னித்து நாங்கள் வேண்டும் பாவம் செய்யவில்லை அறியாமல் செய்து கொண்டிருக்கிறோம் எங்களுக்கு நேர்வழியை அழகு கெட்ட கூட்டத்தாருடன் நாங்கள் சேர்ந்து விடாமல் எங்களை பாதுகாத்து விடுவாயாக இந்த உலகத்திலே பெரும் பெரும் பித்தனாக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது யார் அதில் முழுங்கி விடாமல் எங்களை பாதுகாத்து அருள்முறிவாயாக எங்களுடைய தாய் தந்தையர்கள் எங்கள் மீது

தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவன் நீ ஒருவன் மட்டும் தான் யாருலா வேற ஒருபோதும் யாரும் எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாது யார்லா யார்லா யாருலா எங்களுடைய பாவங்களை அனைத்தையும் நீ மடித்து விடு யாருலா எங்களுடைய பாவத்தின் காரணமாக எங்கள் துவாவை நீ தள்ளி விடாத யாருலா உன்னுடைய பொருத்தத்தை கொடுத்து விடு ரப்பே ரப்பே உன்னோட பொருத்தத்தை கொடுத்து விடு ரப்பே யாருலா யார்லா உன்னுடைய உன்னுடைய அருள் பார்வை எங்கள் மீது பொழிந்தரல் புருவாயாக யார்லா யா லா நாயகம் சல்லல்லா ஒலே செல்ல அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள் யார் லா யா லா தாயோட பாதங்களுக்கு கீழே சொர்க்கம் உள்ளதென்று யாரு லா அப்படிப்பட்ட தாயில நாங்கள் நல்ல முறையாக அமல் செய்ய வேண்டும் யா அல்லாஹ் அவர்களுடைய ஹக்கை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் யா அல்லாஹ் யா லா தந்தையோட பொருத்தத்திலே உன்னோட பொருத்தம் இருக்கிற என்று நாயகம் சல்லல்லா ஹலேசல் அவர்கள் சொல்லி தந்துள்ளார்கள் யார்ல்லா அப்படிப்பட்ட பொருத்தத்தை எங்களுக்கு தந்தல் புரிவாயாக யா அல்லா யா லா நாங்கள் சோம்பேறிகளாக இருக்கின்றோம் ஞால்லா அந்த சோம்பேறித்தனத்தை எங்களை விட்டு அல்ல அதை விட்டு எங்களை பாதுகாத்து விடியாதா சோம்பேறி என்பது மிக கொடினமான தண்டனையாக இருக்கிறது யா அந்த தண்டனையை எங்கள் மீது நீ செலுத்தி விடாதே யா ல்லா யார்ல எங்களிடம் இருந்து வறுமையை போக்கு விடுவாயாக யார்லா யா ல்லா எங்கள் மீது யார் யாரெல்லாம் நம்பிக்கை வைத்துள்ளார்களோ அவர்களுடைய நம்பிக்கையை நாங்கள் உடைக்காதவர்களாக இருக்க வேண்டும் யார் யார்லா எங்கள் தாய் தந்தையர்கள் எங்கள் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள் யார்லா எனது பிள்ளை சாதித்து விடுவான் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள் யார் அவர்களுடைய அவருடைய சிந்தனையை நீ பாழாக்கி

ஆக்க வேண்டும் யா யாமா யா பிறரை நாங்கள் உயர்ந்த வழிக்கு அழைத்து செல்ல வேண்டும் யா லா யா எங்களுக்கு ஆடிமுடைய அந்தஸ்தை கொடுத்து விடு யா அதற்கு கொஞ்சம் கூட தகுதி இல்லாதவர்களாக இருக்கின்றோம் யா ல்லா உன்னை பற்றி அறியக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா உன்னுடைய பஷாதத்தை பற்றி படிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா உன்னுடைய சமாதத்தை படிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ல்லா யார்லா உன்னையை பற்றி சிந்திக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக இதெல்லாம் செய்யாமல் நாங்கள் சோம்பேரிகளாக அமைந்து இருக்கிறோம் يا الله يا الله அந்த சோம்பேரி தன்மை விட்டுங்களை பாதுகாத்து விடுவாயாக يا الله يا நாளை கபூருக்குள் சென்றவுடன் உன்னுடைய ரப்பு யார் என்று கேட்பார்கள் يا அந்த மல்குகள் வந்து கேட்பார்கள் يا الله தெரியாது தெரியாது என்று திணறக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு வேண்டாம் يا الله يا الله உன்னுடைய ரப்பு யார்னு கேட்டவனே ரப்பி அல்லாஹ் என்னுடைய ரப்பு அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக يا الله يا الله உருவத்தை காட்டப்பட்டு இது யார் என்று கேட்குமே அல்லா அதற்கு ஆஹ்ரி என்று சொல்லக்கூடாத அந்த நிலைமைக்கு எங்களை நாங்க சொல்ல விடாமல் ஆக்கிவிடுவாயாக யா அல்லாஹ் யா லா ஆகா அபீமுல்லாஹ் அசூல்ல்லா என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை என்ற அனைவர்களுக்கும் தங்கல் புரிவாயாக யா அல்லா யா லா உங்களுடைய தீன் யா உங்களுடைய தீன் எது என்று கேட்பார்கள் யா ல்லா தீனு இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லா யா லா அந்த கபுரில எங்களை வைத்து யா யார்லாம் எங்களுக்கு தெரியாது என்று சொல்ல மனம் வராது யாழ் லா யாழ் லா யாழ்ல்லா யா ரம்பே யார் ரஹ்மாடே யாழ் லா உன்னிடமே கேந்து கேட்கின்றோம் யாழ் லா உன்னுடமே அழுது குழம்புகின்றோம் யாழ்ல்லா யாழ்ல்லா எங்களை கஷ்டப்படுத்தி விடாதே யாழ் லா யாழ் லா அந்த மறுமை நாளிலே மணிக்குள் முழுக்கேந்து மணிக்குள் முழுக்காக இருப்பியே யாழ்ல்லா யாழ் லா அந்த நாளிலே நாங்கள் எல்லாம் அனைவர்களும் அழிந்து விடுவோமே யாழ்ல்லா யாழ் லா அழியக்கூடிய ஒருளாக இருக்கின்றோம் யாழ்ல்லா உன்னிடம் கைகேந்தி கேட்க கையேந்து கேட்கின்றோம் யா லா

புறம் பேசிக்கொண்டிருக்கின்றோம் கொண்டிருக்கின்றோம் யா ல்லா ஒருவர்கள் முன்னால் வேற மாறி நடித்து கொண்டிருக்கின்றோம் யா வேடம் அணிந்து கொண்டிருக்கின்றோம் யா அப்படிப்பட்ட வேடம் அணிவதை விட்டு எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா ல்லா யா லா எப்போதும் ஒரே முகமாக வாழக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா ல்லா யாரப்பே யாரப்பே நாங்கள் எல்லாம் அழுது கேட்கின்றோம் யா அல்லா எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நீ மணித்து விடியா லா யா ல்லா எங்கள் பெற்றோர்களுக்காக நாங்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தல் புரிவாயாக யாரே நாங்கள் அவர்களை எந்த விதத்திலும் கஷ்டப்படுத்த கூடாது யா ல்லா யார் அவர்களை அவர்கள் செய்த அவர்கள் சொல்லியா ஏவல்களை நாங்கள் எல்லாம் நடக்க வேண்டும் யா ல்லா யா ல்லா யார் யாரப்பே யாரப்பே

கப்பல் செய்த அந்த கூட்டத்தை அழைத்து சென்றார்களே அல்லாஹ் அந்த கூட்டத்துக்கு நீ வெற்றியை கொடுத்தாயாக அதே போல எங்களுக்கும் நீ வெற்றியை கொடுத்தல் புரிவாயாக அவர்களிடம் நிறைய நபர்கள் வந்து இஸ்லாத்தை முகமது ரசூலுல்லா என்று அவர்கள் ஏற்றுக்கொண்டார்களே அல்லாஹ் அதை போன்று நாங்கள் நாயகம் சல்லல்லாஹையம் அவர்களின் அவர்களை நாங்கள் கனவில் கண்டுகளிக்கக்கூடிய கூடிய பாக்கியத்தை தருவாயாக நிறைய பித்னாக்கள் எல்லாம் ஏற்படுகிறது யா

அனைவர்களுக்கும் தந்தல் பெறுவாயாக உன்னுடைய நினைப்பிலே எங்களை வைத்திருப்பாய் அல்லா என் நேரமும் அல்லாஹ் என்ற திக்கிரலே இருக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா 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 அவர்கள் அவர்கள் கூடிய ஹக்கை எங்கள் நாங்கள் சரியாக செலுத்த வேண்டும் யாழ்லா யாழ்லா மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் தொல்வதற்காக படைத்துள்ளோம் என்று நீ சொல்லியிருந்தாயே யாழ்லா எங்களுக்கு தொழுவக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா என்றென்றும் நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யாழ்லா யாழ்லா

நீ லேசாக ஆக்கி விடுவாயாக மனதையும் புண்படுத்தபடி நாங்கள் யாராவது செய்திருந்தால் மன்னித்து விடுவாயாக சேர்ந்து விடுமே அவர்களை நீ மன்னிக்க வைத்து விடு உன்னிடம் கேட்க விட்டால் நாங்கள் வேற யாரிடமும் கேட்க முடியாது யா ல்லா யாரப்பே யாரப்பே உன்னிடமே கேட்கக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக யா அல்லாஹ் வேற யாரிடமும் கையேந்த கூட கூடாதவர்களாக நாங்கள் ஆகிவிட வேண்டும் யா யாரிடமும் கையேந்தி நாங்கள் யாரிடமும் ஞாசகம் கேட்காத நிலையில் எங்களை ஆக்கிடுவாயாக யா எங்களை பாதுகாத்து விடுவாயாக யா செல்வ செழிப்போடு வாழ வைத்து விடுவாயாக உன்னிடமே அனைத்தையும் நாங்கள் கேட்கின்றோம் யா பா கேட்க தெரியாத ஒரு அடியார்களாக இருக்கின்றோம்யா எங்களுக்கு என்ன கேட்கணும்னு தெரியாதவர்களாக இருக்கின்றோமே யா உன்னிடம் என்ன கேட்க வேண்டும் என்று நீ எங்களுக்கு சொல்லித்தாயா யாரும் ரப்பே யா ரப்பே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொருட்டால் இந்த துஆவை நியத்து கொள்வாயாக யா அல்லாஹ் யா அல்லாஹ் யா அல்லாஹ் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி கதஸ்ஸல்லாஹு அவர்களுடைய எங்களுடைய துஆவை நியத்து யா அல்லாஹ் ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா அஹ்சனதோ ஃபில் ஆஹிரதி வஸ்ஸலாதோ கின் ஆதாபன் நார் வஸ்ஸலாம் அலா ஆமீன் ஆமீன் சுபஹான அம்மா யஸ்ஃபுன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி